வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே ரோகிணியை பற்றிய எல்லா உண்மையும் மனோஜுக்கு தெரிஞ்சோன்னே மனோஜ் ரொம்பவே அலறுறாரு. இந்த ரோகிணி பணக்காரின்னு சொல்லி தானே கல்யாணம் முடித்தோம், இப்போ பணக்காரி இல்லையா இவா அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஒரு மாதிரி இருக்காங்க. அப்போ விஜயா ரூமுக்கு வராங்க. என்ன மனோஜ், நீ என்ன முடிவெடுக்க போகிற? ரோகிணி நம்ம வீட்டை விட்டு போயிட்டா, ஆனால் நிரந்தரமாக ஒன்று விட்டு போகணும், நீ அதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறாங்க. ஏம்மா, ரோகிணி இவ்வளோ மறைப்பான்னு நினச்சி கூட பார்க்கல, ஆனால் அவள் கோடீஸ்வரி மாதிரியே என்கிட்ட வந்து நடிச்சிட்டா. உன்கிட்ட மட்டுமாடா நடித்தா, என்கிட்டையும் தான் நடித்தா, என்கிட்ட மட்டுமா நடித்தா, ஊர்லேயும் நடித்தா, இப்படியெல்லாம் அவள் நடித்து நம்மளை ஏமாற்றிருக்கிறா. அதனால் இனிமேல் பட்டு அவளுக்கு வந்து நீ வந்து என்ன செய்யக்கூடாது, உன் மனசில் இடம் கொடுக்கக்கூடாது. உனக்குன்னு அம்மா வந்து பெரிய பணக்காரியாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பேன், அது வரைக்கும் நீ பொறுமையாக இருக்கணும்டா. நீ அதுக்கு முன்னக்கூட்டி ரோகிணிக்கு ஃபோன் பண்ணுறதோ வைக்கிறதோ கூடாது, நல்ல வாழ்க்கையை நானே சம்பாதிக்கிறேன்டா அப்படிங்கும்போது அப்போ தான் வந்து ஜீவா மேலே இந்த மனோஜுக்கு சிந்தனை போகுது. ஜீவா இன்றைக்கி பெரிய கோடீஸ்வரி ஆகிட்டா, ஜீவா நம்பரை எப்படியாவது எடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு, ஏம்மா கொஞ்சம் வெளில போங்க, எனக்கு சின்ன வேலை இருக்குது அப்படிங்கிறாங்க. என்னடா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா, அந்த முத்து ஜீவா ஜீவான்னு சொன்னாம்லம்மா, இந்த கனடாவுக்கு போயிட்டா என்னை ஏமாற்றிட்டுன்னு சொன்னோம்ல அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. அவள் இன்றைக்கி பெரிய கோடீஸ்வரியாக இருக்காம்மா உண்மையிலேயே, அவளை நான் கல்யாணம் பண்ணால் உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிறாங்க. எனக்கு என்னடா பிரச்சனை, அவள் அதுக்கு சம்மதிக்கணும்லடா, ஏற்கனவே நீ ரோகிணி கூட வாழ்ந்துருக்க, ரோகிணி உன்கிட்ட எந்த பிரச்சனைக்கும் வரமாட்டா, நான் பார்த்துப்பேன் அதை, ஆனால் அதை எப்படிடா கல்யாணம் முடிப்ப அப்படிங்கிறாங்க. நான் வந்து கண்டிப்பாக அவளை கல்யாணம் முடிக்கிறதுக்கு வழி எதுவும் பார்ப்போம்மா, ஃபோன் நம்பர் இங்கே தான் இருந்துச்சு, நான் தேடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு தேடுறாங்க. தேடிட்டு ஃபோன் நம்பரை எடுத்துடுறாங்க. எடுத்துகிட்டு கால் பண்ணுறாங்க. ஜீவா, நான் வந்து மனோஜ் பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. நீ முதல்ல ஃபோனை வை அப்படிங்கிறாங்க. ரோகிணி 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 அப்படிங்கிறாங்க. ரோகிணியா, நான் ஜீவா அப்படிங்கிறாங்க. ஜீவா உன்னை தான் நான் பேசணும் அப்படிங்கிறாங்க. உனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறாங்க. இல்லை, நான் உனக்கு ரொம்ப தப்பு செஞ்சிட்டேன், நான் உன்னை ஏமாற்றிட்டேன், நான் உன்கிட்ட சரியாக வாழலை அப்படி இப்படின்னு எல்லாமே பேசுகிறாங்க. உன்கிட்ட பேச விரும்பலை, இப்போ கூட ஃபோனை அட்டன் பண்ணி பேச ஒரே காரணம் தம்பி முத்துக்காக தான். தயவுசெய்து ஃபோனை வைங்க, முத்து வந்து அந்த சம்பவத்துக்கு அப்புறமா என்கிட்ட நல்லா பேசுகிறாரு, ஃபோனை வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. டேய் என்னடா ஆச்சு, என்னடா சொன்னா அந்த பணக்காரி அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா, அவள் என் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்கா அப்படிங்கிறாங்க. சரிடா, கொஞ்சம் கொஞ்சமாக பேசி சரி பண்ணு அப்படிங்கிறாங்க. மனோஜ் இப்படி இருக்க மாட்ட சூழ்நிலையில் கடைக்கு போகிறாரு. அப்போ அசோக் கேட்குறாரு, சார் நீங்கள் காலையிலேருந்து கடைக்கே வரலையே சார் அப்படிங்கிறாங்க. கடை என் கடை தானே, உன் கடை இல்லைல்ல, என் சௌகரியத்துக்கு எப்போனாலும் வருவேன் அப்படிங்கிறாங்க. சார் எப்போனாலும் வாங்க சார், உங்கள் கடன்காரங்க பூரா காலையிலே வந்துடுறாங்க, கடையில் வந்து கேட்குறாங்க, எப்போ நீங்கள் வந்து சப்டீலருக்கு வந்து பொருளை கொடுப்பீங்க, இல்லைன்னா பணத்தை கொடுப்பீங்கன்னு வந்து கேட்குறாங்க, நாங்கள் என்ன சார் சொல்லட்டும் அப்படிங்கிறாங்க. கடைக்கே வந்தாங்களா அப்படிங்கிறாங்க. கடைக்கே வந்தாங்க சார், நீங்கள் வந்து பணத்தை கொடுக்கலன்னா நம்ம குடோனில் உள்ள பொருளையும் கடையில் உள்ள பொருளையும் எடுத்துகிட்டு போயிருன்னு சொல்லுதாங்க அப்படிங்கிறாங்க. ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு சார் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரில் உட்காந்துருக்காரு.
அப்போ தான் யோசிக்கார், இனிமேலும் தாமதிச்சா சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு அசோக் நீங்கள் கடையை பார்த்துக்கோங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு நேராக லோக்கல் சண்டின்னு ஒரு ஆள்கிட்ட போகிறாரு. என்ன தலைவர் நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிறாங்க. நல்லா இருக்கேன், நம்ம ஏரியாவிலேயே வந்து பர்னிச்சர் கடையை வாங்கி ஜே ஜேன்னு நடத்திட்டு இருக்கீங்க, அந்த கடையை நான் வாங்கணும்னு நினச்சேன், பழைய ஓனர் என்கிட்ட தரமாட்டேன்ட்டார், சரி நீங்கள் வாங்கிட்டீங்க, சொல்லுங்கள் தலைவரே அப்படிங்கிறாங்க. இல்லை அதே கடையை நீங்கள் எடுத்துக்கோங்க, எனக்கு பணம் வேணும் அப்படிங்கிறாங்க. தலைவரே எவ்வளோ பணம் வேணும் அப்படிங்கிறாங்க. எனக்கு 30 லட்ச ரூபா வேணும் அப்படிங்கிறாங்க. 30 லட்ச ரூபா பரவாயில்ல தலைவரே அப்படிங்கிறாங்க. இல்லைன்னா வேறு ஆள் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரி சரி நான் 30 லட்ச ரூபா தந்துடுறேன், என்றைக்கு வேணும் அப்படிங்கிறாங்க. இப்போ தந்தாலும் சரி தான் அப்படிங்கிறாங்க. உடனே ரெடி பண்ண முடியாது, நாளைக்கு வாங்க ரெடி பண்ணிக்கலாம், நாளைக்கே பத்திரம் போட்டுக்கலாம் அப்படிங்கிறாங்க. உடனே மறுநாள் காலையில் விடியுது. விடிஞ்சோன்னா மனோஜ் வந்து அந்த லோக்கல் சண்டியன் வீட்டுக்கு போகிறாரு. அந்த சண்டியன் பணத்தெல்லாம் கையில் கொடுத்துட்றாங்க. கொடுத்த உடனே 30 லட்ச ரூபா கையில் வச்சுக்கிறாரு. நம்ம எங்கே போகிறோம் ஏது போகிறோன்ட்டு வீட்டில் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா நம்பர் மட்டும் வச்சுட்டு இவர் நம்பரை ஆஃப் பண்ணிடுறாரு. ஆஃப் பண்ணிவிட்டு கிளம்பிடுறாரு. இங்கே மனோஜ் நைட் ஆகுது, மனோஜ் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கால் பண்ணி பார்க்குறாங்க. ஃபோனே எடுக்கலை. எங்கே மனோஜ் கால் பண்ணால் எடுக்க மாட்டான் என்னென்னு பாருங்கள் அப்படிங்கிறாங்க. அப்போ அண்ணாமலை முத்துட்ட சொல்கிறாங்க. முத்து வந்து அங்கங்கே தேடி அலைகிறாரு. அப்புறம் அசோக் கால் பண்ணி, அசோக் கடையிலேருந்து எப்போ மனோஜ் கிளம்புனாரு அப்படிங்கிறாங்க. இதை ஏன் கேட்குறீங்க சார், மதியத்துக்கு மேலே கடையை வேறு ஆள்கிட்ட விற்றுட்டாரு ஓனரு, அவங்க வந்து நான் தான் ஓனர்னு சொல்லிட்டாங்க, அதுக்கப்புறம் சார் எங்கே போனாலும் எனக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க. கடையை விற்றுட்டானா அப்படின்னு சொல்லிட்டு, எப்பா கடையை மனோஜ் 30 லட்ச ரூபான்னு விற்றுட்டானாம்பா லோக்கலில் ஒரு ஆள்கிட்ட, இப்போ அவன் எங்கே போனான்னு தெரியலையப்பா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் அண்ணாமலை ஒரு மாதிரி ஏறாரு. வீட்டில் உள்ள 27 லட்ச ரூபா பணத்தை எடுத்துக்கொண்டு மாமனார் பணம்னு சொல்லி பர்னிச்சர் கடை ஆரம்பித்தான். இப்போ என்னடான்னா யார்கிட்டையும் கேட்காம கடையை விற்றுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்கும்போது விஜயா, ஏங்க அப்போ ஒரு வேளை ரோகிணி தேடி போயிருப்பானோ அப்படிங்கிறாங்க. உடனே முத்து மீனாவும் கிளம்பி நேராக ரோகிணி அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே ரோகிணியும் அவங்க அம்மா உட்காந்துருக்குறாங்க. மனோஜுக்கு வந்தானா அப்படின்னு சொல்லி ரோகிணிட்ட கேட்குறாங்க. அங்கே வரல அப்படிங்கிறாங்க. கடையை விற்றுட்டு 30 லட்ச ரூபாயோட எங்கே போனான்னு தெரில அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட ரோகிணி ரொம்ப ஷாக்காகிறாங்க. என்னது கடையை விற்றுட்டாங்களா அப்படிங்கிறாங்க. கடையை விற்றது வந்து எங்களுக்கும் தெரியாது, எங்களுக்கும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தெரியும், அதுவும் அசோக் சொல்லி தான் தெரியும், மனோஜ் வந்தால் எங்களுக்கு தகவல் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே ரோகிணிக்கு ரொம்பவே கஷ்டம். மனோஜ் என்ன வேண்டான்னு சொன்னாலும் கூட அந்த கடையை வச்சு நல்லா இருப்பாருன்னு பார்த்தா இப்போ என்னன்னா கடையை விற்றுட்டாரா, எங்கே போனார் என்ன ஆனார் அப்படின்னு சொல்லி கால் பண்ணி பார்க்குறாங்க. சுவிட்ச் ஆஃப்னு வருது. மறுபடியும் ஜீவாவுக்கு கால் பண்ணுறாங்க. ஜீவா நான் உன்னை பார்க்க கனடா தான் வரப்போகிறேன் நாளைக்கு அப்படிங்கிறாங்க. என்னது கனடாவுக்கு வரப்போறியா அப்படிங்கிறாங்க. ஆமாம் கனடாவுக்கு தான் வரப்போகிறேன், உன்னை பற்றி எல்லா உண்மையும் ரோஹிணிகிட்ட சொன்னேன். ரோஹிணி வந்து என்னை விட உனக்கு வந்து ஜீவா தானே பிடிக்கும், பேசாமல் ஜீவா கூட வாழ்ந்துட்டு எனக்கு உனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி ஒரு பேப்பரில் எழுதி கொடுத்துட்டா, அதனால் இனிமேல் நான் ரோஹிணி கூட வாழ மாட்டேன், உன் கூட தான் வாழ்வேன் அப்படி இப்படிங்கிறாங்க. உடனே ஜீவாவுக்கு என்ன பண்ணனே தெரியல. இது உண்மையாக இருக்குமா பொய்யா இருக்குமான்னு சொல்லி முத்துட்ட கேட்டுடலாமா அப்படின்னு சொல்லி முத்துக்கு கால் பண்ணுறாங்க. முத்து மனோஜுக்கும் ரோகிணிக்கு அது பிரச்சனையா அப்படிங்கும்போது நடந்ததை சொல்கிறாங்க. ஓ அப்படியா, மனோஜ் இப்படி கால் பண்ணி இப்படி சொன்னார் அப்படிங்கிறாங்க. என்ன மேடம் சொல்கிறீங்க, அவன் கடையை விற்றுட்டு எங்கே போனான் ஏது போனான்னு தெரியலை, இப்போ 30 லட்ச ரூபா அவன் கையில் இருக்குது அப்படிங்கிறாங்க. மனோஜ் கையில் 30 லட்ச ரூபா இருக்கா அப்படிங்கிறாங்க. ஆமாம் மேடம் அப்படிங்கிறாங்க. என்னை பார்க்க வாரேன், உங்களை பற்றி எல்லா உண்மையும் நான் சொன்னேன், ரோகிணி கூட வாழ மாட்டேன்னு சொல்லிட்டேன், நான் அதான் உங்களோட தான் வாழ்வேன், நான் கனடா வரேன் நாளைக்குன்னு சொன்னார் அப்படிங்கிறாங்க. மேடம் அது வந்து எங்கள் அப்பா பணம் மேடம் அப்படிங்கிறாங்க. எனக்கு நல்லாவே தெரியும் முத்து, கண்டிப்பாக உங்கள் அப்பா பணம் உங்களுக்கு கிடச்சிரும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சரி மேடம் அப்படிங்கிறாங்க. இங்கே நடந்ததை முத்து வந்து அண்ணாமலைகிட்ட சொல்கிறாங்க. அவன் இன்னும் திரும்பலையா முத்து அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா அப்படிங்கிறாங்க. கடன்காரங்க நிறைய பேர் முத்து வீட்டுக்கு தேடி வராங்க. அண்ணாமலை ஒவ்வொருத்தட்டியாக சமாளிக்கிறாங்க. அப்போ நடந்த விஷயத்த அண்ணாமலை அவங்க அம்மாட்ட சொல்கிறாங்க. அம்மா இந்த மாதிரி மனோஜ் வந்து கடையை விற்றுட்டு அந்த 30 லட்ச ரூபாயோட எங்கேயோ போயிட்டான். ஆனால் அவன் கிட்டத்தட்ட ஒரு 22 லட்ச ரூபாய்க்கு மேலே கடன் வச்சுருக்காம்மா. கடன்காரங்க எல்லோரும் வீட்டுக்கு தேடி தேடி வராங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குமா. எனக்கு பென்ஷன் தான் வருது, அதை வச்சு தான் சாப்பிட்டுட்ருக்கேன், மற்றபடி ஒன்றும் இல்லைம்மா அப்படிங்கும்போது அண்ணாமலை நீ கவலைப்படாத, உன் பேரில் பூர்வீகமாக இடம் இருக்குல்ல, அந்த இடத்த விற்று அந்த கடனை செட்டில் பண்ணு, வேறு என்ன செய்கிறது, தென்னையை பார்த்தா தண்ணீர், பிள்ளைய பார்த்தா கண்ணீருமாங்க. அது மாதிரி நீ பிள்ளைய பார்த்துட்ட என்ன அப்புறம் என்ன செய்ய முடியும், அவனும் அப்படி தான் இருக்கான், ஒன்றுத்துக்கும் லாய்க்கு இல்லை, சரி நீ விற்றுடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணி சொத்தை விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. விற்று கடன்காரங்களுக்கும் செட்டில் பண்ணிடுறாங்க. இப்படியா இருக்குது. இந்த சூழ்நிலையில் அண்ணாமலை ரொம்பவே மன வருத்தத்தில் இருக்கார். ஏன்ப்பா ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை மனோஜ் எங்கே போனான் ஏது போனான்னு தெரியல, கனடா போகிறோம்னு சொன்னான், அங்கேயும் போகலை, இப்போ இவன் எங்கடா இருப்பான் அப்படிங்கிறாங்க. தெரிலப்பா, அவன் கையில் பணம் இருக்குது, அவன் ஒரு இளிச்சவாயன் மாதிரி, எவனாவது ஆட்டையும் போட்டுறக்கூடாதுப்பா அப்படின்ட்டு இருக்கும்போது விஜயாவுக்கு ஒன்றுமே பேச முடியல. எப்போவுமே மனோஜ் வந்து தலையில் தூக்கி வச்சு ஆடுவாங்க, இன்றைக்கி எதுவுமே பேச முடியாமல் உட்காந்துருக்காங்க. அப்போ விஜயாட்ட அண்ணாமலை கேட்குறாங்க, மனோஜ் உன்ட்ட சொல்லாமல் எதுவும் சொல்ல மாட்டானா, செய்ய மாட்டானா விஜயா, எதுவும் சொன்னானா அப்படிங்கிறாங்க. என்கிட்ட எதுவுமே சொல்லலைங்க அப்படிங்கிறாங்க. பார்த்துக்கோ, இந்த வீட்டில் உன் மேலே அவன் எந்த அளவுக்கு மரியாதை வச்சுருக்கான்னு சொல்லிட்டு, ஆனால் நீ வந்து அவனை தான் பெருசாக சொல்லுவ. இப்போ பாரு, நம்ம வீட்டில் உள்ள பணத்தில் கடையை வச்சுட்டு அந்த கடையை விற்றுருக்கான், அதை கூட நமக்கு தெரியலை, இன்னொரு ஆள் சொல்லி தான் நம்மளுக்கு தெரியுது. ஆனால் அவன் வரலையான்னு நீ தேடிட்டு இருக்க, நம்ம தேடிட்டு இருக்கோம், என்னத்தை சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ தான் முத்து நினைக்கிறாரு, செல்வம் சொல்வது நினைவு வருது, ஒரு பழைய பஸ்ஸு ஒன்று விலைக்கு வருது, அதெல்லாம் எதுக்கு ஆகாது, அதை வேணால் ஒரு ரெஸ்டாரண்ட் வேணால் மாற்றி நடத்தலாம் அப்படின்னு சொன்னது நினைவு வருது. அப்போ ரவியை கூப்பிட்டு மொட்டை மாடியில் பேசுகிறாங்க. ரவி, அப்பா ரொம்ப மன சங்கடப்படுதாரு, அப்பா பணத்தில் ஒரு கடையை வாங்கி அந்த கடையையும் வந்து சம்மந்தமே இல்லாமல் விற்றுட்டு போயிட்டானு நினைக்காங்க. அதனால் வந்து அப்பா மனசு சந்தோஷப்படுற மாதிரி ஏதாவது செய்யணும்டா, நீனும் நானும் சேர்ந்தாண்டா பண்ணணும் அப்படிங்கிறாங்க. நம்ம என்ன பண்ண முடியும் முத்து, நம்மகிட்ட 30 லட்ச ரூபா பணம் இல்லை, நம்ம அந்த பணத்தை கொடுத்து அந்த கடையை திரும்பி வாங்குறதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க.
அதே இடத்துல நம்ம ஏதாவது தொழில் பண்ணணும்டா, அப்பாவையும் நிமிர வைக்கணும்டா, மனசு ரொம்ப சங்கடப்படுதாரு. அண்ணாமலை பையன் எந்த இடத்துல கடையை விற்றுட்டு போனானோ அதே இடத்துல அண்ணாமலை பையங்க வேறு தொழில் பண்ணுதாங்கனாவது அப்பாவுக்கு ஒரு திருப்தி வரணும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் என்ன தான் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. செல்வம் என்கிட்ட ஒன்று சொன்னான், பழைய பஸ் ஒன்று ஏலத்துக்கு வருதான், அந்த பஸ்ஸை எடுத்து ஒரு சின்ன நடமாடுற ஹோட்டல் மாதிரி அந்த இடத்துல நம்ம வச்சுருவோம். என்ன அதை ரெடி பண்ணால் நீ அந்த இதெல்லாம் பார்த்துப்ப, நான் அது பக்கத்துலேயே கார் ஸ்டாண்ட் மாதிரி வச்சுக்கிறேன், ஸ்டாண்ட் ரெண்டு காரையும் அதில் போட்டுக்கிறேன், ஆஃபர் வந்தால் அதை ஃபோன் காலில் ஆஃபர் வருது அதை ஓட்டிக்கிறேன், நேரில் வந்து சொன்னாலும் ஓட்டிக்கிறேன், நீ அந்த ஹோட்டல் நடத்திக்கடா. அப்படியே கொஞ்சம் டெவலப் ஆகிட்டோம் அப்படின்னா அந்த கடையே வாங்கி அப்பாவை நடத்த விட்டுலாம்டா. அந்த மனோஜை நம்ம நம்பிக்கிட்டு இருந்தால் சரி வராதுடா, அவன் வந்து அந்த பணத்தை வச்சுலாம் நம்ம அதை வாங்க முடியாதுடா. இப்போ அவன் கனடா போகிறேன்னு சொன்னான், கனடாவுக்கும் போன மாதிரி தெரில, அந்த ஜீவா மேடம் எனக்கு வந்தால் கால் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது முத்துக்கு ஒரு கால் வருது. முத்து, மனோஜ் வந்து கனடா வந்துட்டான்னு எனக்கு கால் பண்ணார், கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் வந்துடுறாரு. சொல்லுங்கள் மனோஜ் அப்படிங்கிறாங்க. ரோஹிணி ஜீவா நாங்கள் வந்துட்டேன், இன்னும் நான் உங்களோட தான் இருப்பேன் அப்படி இப்படின்னு சீனை போடுறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், உங்கள் கடையை விற்ற பணத்தைங்க அப்படிங்கிறாங்க. என் அக்கௌண்ட்டில் தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. அதை என் அக்கௌண்ட்டுக்கு அனுப்புங்க அப்படிங்கிறாங்க. எதுக்கு ஜீவா இந்த பணத்தை எடுத்துகிட்டு நீங்கள் வந்து எனக்கு தரமாட்டேன்னு சொல்கிறதுக்கா அப்படிங்கிறாங்க. அந்த பணத்தை என் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் அனுப்புனீங்கன்னா நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன், என் கொடிக்கான நான் சொத்திக்கு உங்களை வாரிசாக்கிறேன் அப்படிங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஜீவா அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிடுறாங்க. ஜீவா அக்கௌண்ட்டுக்கு அனுப்புனதை அப்படியே ஜீவா வந்து முத்து அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிடுறாங்க. முத்து கால் பண்ணுறாங்க. முத்து, உங்கள் அப்பா பணம் உங்கள்கிட்ட வந்துடுச்சு, அந்த வித்த கடையை நீங்கள் வாங்கி நீங்களே அதில் தொழில் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. ரொம்ப நன்றி ஜீவா அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல முத்து, இருக்கட்டும், நானும் உங்கள் அப்பாவுக்கு நன்றி கடன் பட்டிருக்கோம்ல, உங்கள் அப்பாவை உங்கள் அண்ணன் பணம் ஏமாற்றி கொண்டு வந்தார், அந்த பணத்தை நான் கொண்டு வந்தேன், இப்போ அதே பணம் மறுபடியும் என்கிட்ட வந்துச்சு, நான் உங்களுக்கு தந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே ஜீவாக்கிட்ட ரொம்பவே கோவப்படுதாரு மனோஜ். நீ எனக்கு துரோகம் பண்ணிட்ட அப்படிங்கிறாங்க. நீ பண்ண துரோகத்தோட இது பெரிய விஷயம் கிடையாது, போயிட்டு வா அப்படிங்கிறாங்க. மனோஜ் ரொம்ப கோபமாக ஜீவாவை கடந்து வெளியே போகிறாங்க அவங்க வீட்டை விட்டு. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.